ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன மினி விலாக்னா, இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே காமாட்சம்மா கால் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து உள்ளே வரைக்குமே வரைஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே இட்டுன்னு வருவாங்க. அழகாக செங்கல் மொழுவி அதுக்கு மேலே பூ போட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு நானுமே அதுமாரி வெளியே இருந்து உள்ளே வரைக்குமே வரைஞ்சிட்டு வந்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எப்போவுமே போல் சாமிக்கு நல்லா அலங்காரமாக பூ போட்டு விளக்கேற்றிட்டு வெளியேருந்தே கற்பூரம் கொளுத்திட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி சிம்பிளாக கொஞ்சோண்டு பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம் இது வரைக்குமே செஞ்சுருக்கேன். நான் சாமியை ஃபுல்லாக காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு சாமிக்கிட்டேயும் வேண்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.
கூட இருந்தா அது போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பம் எனக்கு. என்.